அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இது இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிற செய்தி அர்ஜென்ட்டான செய்திங்க. ஏன்னா இந்த வருடம் முழுவதும், இந்த வருட ஆரம்பத்தில் ஆண்டவர் எனக்கு இந்த உலகம் முழுசும் என்ன நடக்க போகுது அப்படின்ற காரியத்தை வெளிப்படுத்தி இருந்தாருங்க. அதை பற்றி நான் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி இந்த செய்தியை நான் வீடியோ மூலமாக வெளியிட்டு இருக்கிறேங்க. 2026 உலகம் முழுசும் என்ன நடக்கும், ஆண்டவர் எனக்கு என்ன வெளிப்படுத்தினார், அதை பற்றி நான் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. நீங்கள் பார்க்காதவங்களாம் அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ ஆண்டவர் எனக்கு என்ன காட்டினார்னா, உலகம் முழுசும் மரணங்கள், ஏராளமான மரணங்கள் நடக்க போகுது அப்படின்ற செய்தியை ஆண்டவர் எனக்கு இந்த வருடத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறாருங்க. ஸோ 1ஆம் தேதியில் இருந்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆண்டவரே, எந்த வழியில் மரணங்கள் வரும், எப்படி வரும், உலகம் முழுசும் மரணங்கள், ஏராளமான மரணங்கள் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லி இருக்கிறீங்களே, எந்த விதத்தில் வரும், எப்படி வரும் மரணம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேங்க. அப்போது ஆரம்பத்திலேயே ஆண்டவர் அந்த வெளிப்பாடு கொடுக்கும்போதே நான் உன்னோடு இருப்பேன்னு வேற சொன்னார். இது ரெண்டு ஆண்டவர் என்னோடு இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாரே, அப்படின்னா ஏதோ நடக்க போகுது அப்படின்றத என் ஆழ் மனசில் இதை நான் பதிவு வச்சுக்கணுங்க. இதை நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். டெய்லி நான் இதை யோசிக்கிறேன். ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறேன். ஆண்டவரே, உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, என்னப்பா நடக்க போகுது, எப்படி இந்த பூமியில் மரணங்கள் நடக்க போகுது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆண்டவர்கிட்ட கேட்டுனே இருந்தேன். இதை பற்றி ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுனே இருந்தேன். அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது தான் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி இரவு 1:30 மணிக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் மரணங்கள் நடக்க போகுது அப்படின்றத வீடியோ மூலமாக ஆண்டவருக்கு எனக்கு தெரியப்படுத்தினாருங்க. எப்படி தெரியப்படுத்தினார்னா, நைட்டு 1:30 மணி நான் படுத்துட்டு இருக்கேன். என் தலையணைக்கு கீழே ஏதோ பாத்திரம் கீழே விழுந்த மாதிரி டம்முன்னு சத்தம் கேட்டுச்சுங்க. என்ன ஏதோ விழுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் முழிச்சிக்கினேன். முழிச்சின பிறகு ரெஸ்ட் ரூமுக்கெல்லாம் போயிட்டு வந்து லைட்டை ஆஃப் பண்ணிட்டு படுத்தங்க. படுத்தா நம்ம தலைக்கு பின்னாடி ஏதோ விழுந்துச்சே, ஒரு வேளை வசனம் தலையணை கீழே நான் வச்சிருக்கிறேம்மா, அதுதான் விழுந்துச்சா, சரி வசனம் கீழே விழுந்திருக்கப்ப நம்ம எப்படி படுத்துட்டு இருக்குது, அந்த வசனத்தை நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிருக்கேன். எழுந்துக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு செல்ஃபோனில் டார்ச் லைட் அடித்து கீழெல்லாம் பார்த்தாக்கா ஒன்றுமே இல்லைங்க.
சரின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணி பார்த்தா ஒன்றும் கீழே எதுவுமே விழலைம்மா. சரி என்னவா இருக்கும் இதை நான் யோசிச்சுனே இருந்தேன். அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். என்னுடைய செல்ஃபோனுடைய டார்ச் லைட் ஆஃப் பண்ண இல்லையா, அதை ஆஃப் பண்ண போனால் ஒரு வீடியோ ஒன்று எனக்கு வருதுங்க. அவங்க வெளியிட்டு 8 மணி நேரம் தான் ஆயிருக்குது அந்த வீடியோவை. அந்த வீடியோ வந்து எனக்கு வருதுங்க. இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல, ஒன்றும் இல்லைங்க. ஆனால் 1:30 மணி நான் டார்ச் லைட் தான் ஆஃப் பண்ண போனால் எனக்கு இந்த வீடியோ வருதுங்க. சரி என்ன இந்த வீடியோ வருது அப்படின்னு தூக்கம் வேற, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் பார்த்தாக்கா நான் என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தேன் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த உலகம் முழுசும் என்ன மாதிரி மரணங்கள் வரும் அப்படின்னு தானே நான் கேட்டுட்டு இருந்தேன். அதுக்குண்டான விளக்கம் தான் அந்த வீடியோவில் இருக்குதுங்க. ஸோ ஆண்டவர் நான் கேட்ட கேள்விக்கு இந்த வீடியோ மூலமாக எனக்கு தெரியப்படுத்துகிறாருங்க. ஸோ என்ன தெரியப்படுத்தினாரு அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக உங்களோட கூட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ அவர் என்ன வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு சகோதரன் வந்து மறிச்சிட்டாராம், ஆக்சிடெண்ட் ஆகி மறிச்சிட்டாராம். மறிச்சிட்டு அவரை முக்கியமான அந்த தேசத்தினுடைய அதிகாரினுடைய சித்தப்பா பிள்ளையாம் அவர். ஸோ இவர் முக்கியமான ஆளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க் வந்து அவர் மேலே, அந்த கார் இவர் போன கார் மேலே மோதி இருக்குது. மோதும் போது அவர் ஆக்சிடெண்ட் ஆகி அவர் இறந்துட்டுக்கிறாரு. இறந்துட்ட உடனே ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க. போட்டு பார்க்கும்போது தான் ஆஸ்பத்திரியில் அவருடைய ஜீவன் பிரிஞ்சு போச்சு. உடனே ஆண்டவர் அந்த ஆத்மாவை அழைச்சிட்டு போயிட்டு அந்த ஆத்மா கிட்ட ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. என்ன பேசிக்கிறாருன்னா, யார் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு ஈரான் நாட்டு தலைவர் காமெனிக்கிறார் பற்றி, ஐதுல்லா காமெனி, அவருடைய சித்தப்பா பிள்ளையாம் இறந்து போனவர் ஐதுல்லா காமெனியினுடைய சித்தப்பா பிள்ளையாம் அவரு. ஸோ அவரை ஆண்டவரை கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு எல்லா விஷயமும் சொல்கிறாரு. நிறைய 1.5 மணி நேரம் ஓடுதுங்க அந்த வீடியோ. நிறைய விஷயங்கள் அவர் பேசுகிறாரு. இங்கேருந்து பூமியிலேருந்து எப்படி அவர் கடந்து போன பாதையெல்லாம், பரலோகத்து வரைக்கும் அவர் எப்படி போனார், அவர் பார்த்த காட்சி பிரமிக்கிற அளவுக்கு எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு அந்த வீடியோவில் சொல்கிறாருங்க. அதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா கூட நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. முக்கியமான விஷயம் நான் என்ன பேச வரேன்னா, ஆண்டவருக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 2026வது வருஷத்தோட 2026 வருஷத்தோட ஆண்டவருடைய இரக்கம் என்கின்ற அந்த கதவு மூடப்படுமா. அந்த கதவுக்கு பக்கத்தில் தான் ஏசப்பா நின்று இருக்கிறாராம். கதவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆயின்னு வருதாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், இந்த டோர் இப்படி க்ளோஸ் ஆயின்னு வருது, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமான்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தெரியாதுங்க ஆண்டவரே, இவர் தான் இயேசு சாமின்னு தெரியல அவருக்கு, முகமது அல்லா அப்படின்னு அவர் நினச்சின்னுக்கிறாரு. இது என்னது? அப்புறம் தான் I am a Jesus Christ அப்படின்னு அவரை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அப்புறம் தான் இந்த டோர் பற்றி சொல்கிறாரு. இந்த டோர் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது க்ளோஸ் ஆகிறதுக்கு. அது என்ன டோர் அப்படின்னா ஆண்டவருடைய இரக்கம் என்கின்ற டோராம். ஆண்டவருடைய இரக்கம் என்ற கதவு. அந்த கதவு வந்து சாத்தப்படுமா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதாங்க. இன்ச்சு பை இன்ச்சா நகர்ந்துட்டே வருதான் அந்த கதவு. அதுக்கு விளக்கத்தை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. இது வந்து இரக்கம் என்கின்ற டோர் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, க்ளோஸ் ஆகிடும். இந்த இரக்கம் என்ற டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுனாக்கா பூமியில் இரக்கம் கிடைக்காது. பரலோகத்தில் இருந்து இந்த பூமிக்கு மக்களுக்கு இரக்கம் கிடைக்காது. என்கிட்ட வர்றது ரொம்ப அரிதாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் அந்த டோரை பற்றி சொல்லிக்கிறார். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த 2000, அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால தான் ஒரு மனுஷனுடைய பாவம் கழுவப்படணும். இந்த மக்களுடைய பாவங்கள் கழுவுவதற்காகத்தான், மக்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக தான் நான் பரலோகத்திலேருந்து இந்த பூமிக்கு நான் வந்தேன். நீங்கள் என்ன சொல்றீங்க? இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து சிலுவையில் மறிக்கலை, நான் ரத்தம் சிந்தலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இல்லை, நான் பரலோகத்திலிருந்து இந்த பூமியில் வந்து நான் பிறந்தேன், நான் மறிச்சேன், நான் ரத்த சிந்தனை, இந்த பூமியில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவங்களுக்கும் நான் சுமந்து பாவ பரிகாரம் செஞ்சு முடிச்சிட்டேன். நான் மறிச்சது உண்மைதான், என்னை அடக்கம் பண்ணது உண்மைதான், நான் 3வது நாள் உயிர் தெழுந்தேன் அதுவும் உண்மைதான், 40 நாள் இந்த பூமியில் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் பரலோகத்துக்கு எழுந்தருளி போனதெல்லாம் உண்மைதான், பொய்யெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இயேசு வந்து சிலுவையில் மறிக்கலைன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் சிலுவையில் மறிச்சது உண்மைதான். என்னுடைய ரத்தத்தினால தான் மனிதர்களுடைய பாவங்கள் கழுவப்படணும், சுத்தமாக்கப்படணும். அப்பதான் பரலோகத்துக்கு வர முடியும்.
அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பூமிக்கும் பரலோகத்துக்கும் ஒரு பாலம் ஒன்று இருக்குதான், ஒரு பிரிட்ஜி மாதிரி இருக்குதான். அந்த பிரிட்ஜு வழியாக தான் பூமியில மரிக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரிட்ஜு வழியாக தான் போய் பரலோகத்தில் சேர முடியுமா. அப்போ என்னது அந்த பிரிட்ஜு அப்படின்னு இவர் கேட்டுக்கிறாரு. அதுக்கு ஆண்டவர் சொல்லிக்கிறாரு, இந்த பிரிட்ஜுன்றது என்னுடைய ரத்தம், நான் தான் அந்த பிரிட்ஜு. இந்த பூமிக்கும் பரலோகத்துக்கும் பிரிட்ஜு மாதிரி இணைப்பாளராக இருக்கிறது நான் தான் அப்படின்னு ஏசப்பா சொல்லிக்கிறாரு. அந்த பிரிட்ஜு தான் என்னுடைய ரத்தம். என்னுடைய ரத்தத்தினால மனிதர்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டாதான் இந்த இறந்துட்டாக்கா இந்த பிரிட்ஜு வழியா, இந்த பாலத்தின் வழியா நடந்து பரலோகத்துக்குள்ள வர முடியும். இல்லைன்னா இந்த பிரிட்ஜ் இல்லைன்னா வர முடியாது. இப்ப பரிசுத்தவான்கள் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பாவமெல்லாம் கழுவப்பட்டுடுச்சுனாக்கா அந்த பிரிட்ஜு வழியா நடந்து போய் பரலோகத்துல போய் சேருவாங்களாம். ஆனா பாவம் கழுவப்படாத மக்களுக்கு இந்த பிரிட்ஜு இருக்காதான், இந்த பிரிட்ஜு அமைக்காதான். அப்போ அவங்க கடந்து வந்து பூமியிலேருந்து வராங்க இல்லையா, வர வழியில அந்த பூமியில எட்ஜி கடைசியில ஒரு பெரிய பாதாளம் இருக்குதாம். அந்த குழியில போய் விழுந்துருவாங்களாம். அதுதான் அக்னி பாதாள குழி. லாசருக்கு ஏசுறப்பா சொல்லல, லாசருக்கும் ஐஸ்வர்யானுக்கு நடுவில் அவன் லாசருடைய ஒரு சொட்டு தண்ணியை என் நாக்கில் விடு, எச்சி விடுன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை, உங்களுக்கு எங்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய பாலம் இது பள்ளம் இருக்குது, அதை கடந்து வர முடியாது ஏசப்பா சொல்லி இருக்கிறாருங்க. லாசருனுடைய உவமையில இதை சொல்லிக்கிறாரு. இதே விஷயம்தான் அந்த சகோதரன் கூட ஆண்டவர் சொல்லிக்கிறாரு. என் வழியா தான், என்னுடைய ரத்தத்தின் வழியா தான் இந்த பிரிட்ஜின்ற பாலம் தான் இயேசு கிறிஸ்து ரத்தம், நான் தான் அது. என் வழியா தான் நீ பிதா கிட்ட வர முடியும், நான் இல்லைன்னா பிதா கிட்ட யாரும் வர முடியாது அப்படின்னு அந்த விஷயத்தை சொல்லிக்கிறாரு. அப்போ உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்படணும். பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும், இல்லாட்டி போக முடியாது. இது உண்மை, இது சத்தியம். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஆண்டவர் சொன்னாராம், 2026வது வருடம் தான் கடைசி வருடம். ஏன் ஆண்டவரை இந்த வருடத்தை வந்து நீங்க முக்கியப்படுத்தி சொல்றீங்க, என்ன விசேஷம் 2026ன்னு இவர் கேட்டுக்கிறாரு. அதுக்கு அவரு என்ன ஏசப்பா என்ன சொல்லிக்கிறாரு, என் தகப்பனுடைய வரலாற்று காலங்களில இது கடைசி வருடம்.
என் தகப்பனுடைய கால வரலாற்று காலங்களில இது இந்த வருஷம்தான் கடைசி வருஷம் அப்படின்னு ஏசப்பா சொல்லி இருக்கிறாரு அந்த சகோதரனோட கூட. ஸோ 2026வது வருஷம் பரலோகத்தில் இரக்கம் என்ற கதவு மூடப்பட்டுச்சுனாக்கா இந்த பூமிக்கு இரக்கம் கிடைக்காது, உபத்திரவ ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ உபத்திரவம் 2026க்கு அப்புறம் உபத்திரவம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்ன மாதிரி இருக்குமா தெரியுமா? நிலநடுக்கங்கள், பயங்கரமான நிலநடுக்கம். இந்த குழந்தைங்க விளையாடுறாங்க பாரு, பொம்மை வீடு எப்படி சரிஞ்சு போதோ அது போல உயரமான கட்டடங்கள் எல்லாம் நிலநடுக்கத்தால் சரிஞ்சு கீழே விழுந்துடும். அது ஒன்று. ரெண்டாவது, எரிமலைகள் வெடிக்கும். மூணாவது, பஞ்சங்கள் உண்டாகும். நாலாவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி மகா ரத்தம் சிந்தப்படும், ரத்தம் இந்த பூமியில அதிகமாக சிந்தப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஐந்தாவது, இந்த வருடத்தில் அணுகுண்டு போர், அணுகுண்டு வீசப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதனால ஏராளமான மரணங்கள் இந்த பூமி மேல நடக்க போதாம். கொள்ளை நோயினாலும் பஞ்சத்தினாலும் நிலநடுக்கத்தினாலும் எரிமலை வெடிப்பினாலும் யுத்தத்தினாலும், யுத்தத்தில் அணுகுண்டு வீசப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இதனால இந்த பூமியில மரணங்கள் நடக்கும். உபத்திரவ காலம் ஆரம்பிச்சிச்சுன்னா இதெல்லாம் நடக்குமா? 2026வது வருஷம் ஆண்டவருடைய இரக்கம் என்ற டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா, மூடப்பட்டுச்சுனாக்கா இந்த பூமியில உபத்திரவ காலம் ஆரம்பிச்சிடும். இப்பவே அது தொடங்கிச்சுன்னு ஆண்டவர் சொல்லிக்கிறாராம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்றேன்னா, உபத்திரவ காலம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா உபத்திரவ காலத்துக்கு முன்னாடியே சபையானது எடுத்துக்கொள்ளப்படும். மணவாட்டியாகிய சபை இந்த பூமியில இருந்து ரகசிய வருகைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரகசிய வருகையில மணவாட்டியாகிய சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதனால எல்லாரும் இந்த வருடத்துல நம்ம ஆயத்தமா இருக்கணும், ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும். 10 கன்னியர் ஓமையில புத்தி உள்ள கன்னியர் விளக்கு எடுத்துக்கிட்டாங்க, எண்ணெய் இருந்துச்சு, திரியெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. மணவாளன் வரார் அப்படின்ற சத்தம் கேட்ட உடனே புத்தி உள்ள கன்னியர்கள் எழுந்து என்ன பண்ணாங்க? விளக்க கொளுத்தி திரி எரிய ஆரம்பிச்சிச்சு. மணவாளன் வராரு அப்படின்ற செய்தி கேட்ட உடனே என்னாச்சு, அந்த புத்தி உள்ள கன்னியர்கள் மணவாளனோடு சேர்ந்து மணவரைக்கு போயிட்டாங்க. மிச்சம் 5 பேர் புத்தி இல்லாதவங்க கைவிடப்பட்டுட்டாங்க. ஏன்னா வத்தி பொட்டி எடுத்துட்டு வரல, எண்ணெய் இல்லை, எண்ணெய் அவங்க கிட்ட இல்லாதனால கேட்குறாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு கொடுத்துட்டா எங்களுக்கு பத்தாது, நீங்கள் போய் கடையிலே வாங்கின்னு வந்துருங்கன்னு சொல்லிட்டு புத்தி உள்ள கண்ணீர் சொல்கிறாங்க. இது வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வருகை பற்றி, ரகசிய வருகை பற்றி சொல்கிற உவமை. ஸோ பரலோகத்திலிருந்து நம்மளுக்கு சிக்னல் வந்துடுச்சு. இந்த உலகத்தில் யாரோ ஒரு சகோதரன் மூலமா ஆண்டவர் இந்த செய்தியை பூமிக்கு அனுப்பியிருக்கிறாருல்ல, இயேசு சாமி இந்த பூமிக்கு அந்த செய்தியை அனுப்பியிருக்கிறாருல்ல. ஸோ இந்த செய்தியை நான் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப கலக்கமாயிடுச்சுங்க. ஆண்டவரே இன்னும் நாள் இருக்குது, இன்னும் நாள் இருக்குது நான் கூட நினச்சிட்டு இருந்தேனே. ஆனால் 2026வது வருஷம்தான் இந்த உலகத்தினுடைய கடைசி எட்ஜி, ஆண்டவருடைய இரக்கம். அதுக்கப்புறம் இரக்கம் என்ற டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இந்த பூமியில இரக்கம் வராது. அப்போ என்னிடம் வர்றது ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கும் அப்படின்னு அந்த சகோதரர்கிட்ட ஆண்டவர் சொல்லிக்கிறாரு. நீ போய் உன் சகோதரர்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, முக்கியமா இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நீ போய் இந்த விஷயத்தை சொல்லு அப்படின்னு ஆண்டவர் அவரை மீண்டுமாக இந்த பூமிக்கு அனுப்பி வச்சுக்கிறாரு. ஸோ அவர் வந்து வந்த உடனே ஹார்ட் வந்துடுச்சு, பேசுகிறாரு அப்படின்னு உடனே பரபரப்பாக டாக்டருங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அவருக்கு ஜீவன் உயிர் வந்துடுச்சு அப்படின்னு வந்து உடம்புல வலி தானா, முதுகு எலும்பு மொத்தம் முறிஞ்சு போயிட்டு இருக்குது, ஸ்பைனல் கார்டு மொத்தம் முறிஞ்சு போயிட்டு இருக்குது, 2 ஷோல்டர் அவுட்டு, மண்டியில் காயம், எங்கே பார்த்தாலும் ரத்தம், அவர் ரத்த வெள்ளத்தில் மிதந்துருக்கிறார் அவரு. ஸோ இவர் பூமிக்கு வந்த உயிர் வந்துட்ட பிறகு கூட உடம்புல பயங்கரமான வலியா, ஆனால் முகம் மட்டும் பிரகாசமாக இருக்குதுன்றாங்க, நல்லா பேசுகிறாராம். ஸோ 2 வாரம் ஆஸ்பத்திரியே இருந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துட்ட பிறகு வீட்டுக்கு வந்துக்கிறாரு. வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டில் 2 வாரம் ரெஸ்டில் இருந்து டாக்டருங்க கொடுத்த அந்த மெடிசன் எல்லாம் எடுத்துக்கிட்டு உடம்பு சரியாயிட்டு இருக்குதுங்க. ஒரு மாதம் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி, பிள்ளைகள், மருமகங்க, பேர பிள்ளைங்க, சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வீட்டில் வச்சுட்டு, இந்த மாதிரி நான் வந்து இயேசுவை மீட் பண்ணேன், இயேசுவை நான் சந்தித்தேன், நான் மறிச்சிட்டேன், நான் பரலோகத்துக்கு என்னை நான் போயிட்டேன், அங்கே இயேசுவை நான் சந்தித்தேன், இந்த விஷயமெல்லாம் அவர் எனக்கு சொன்னார். அதனால் ஜீசஸ் தான் உண்மையான கடவுள். அவர் சொன்னாராம், இயேசுசாமி சொன்னாரா அவர்கிட்ட, அல்லாஹ் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது, முகமது உங்களை காப்பாற்ற முடியாது. ஸோ நீங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன தீர்க்கதரிசின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. I am not a prophet. நான் வந்து தீர்க்கதரிசி கிடையாது. I am not Allah. நான் அல்லாவும் கிடையாது அப்படின்னு அந்த சகோதரர்கிட்ட ஆண்டவர் தெளிவாக பேசிக்கிறாரு. நான் அல்லாவும் கிடையாது, நான் முகமதும் கிடையாது. I am a God. நான் வந்து கடவுள் அப்படின்னு அந்த சகோதரர்கிட்ட ஆண்டவர் சொல்லிக்கிறாரு. ஸோ எதுக்காக வந்தார்? பாவ மன்னிப்பு நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? அவர் ரத்தத்தினால தான் நம்ம கழுவப்படணும். எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிறாரு. அதில் ஒரு அவருடைய மகன் ஒருத்தன் முறைச்சிக்கிறான். ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். இந்த செய்தி ஈரான் நாடு முழுசும் பரவுச்சுன்னா அவரை கொன்று போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் துருக்கி நாட்டுக்கு போயிட்டாராம். துருக்கி நாட்டுக்கு போயிட்டு தாடி கீடி எல்லாம் ஷவரன் பண்ணிட்டு தலை மேலே அந்த தலைப்பா இருக்குல்லையே அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு சவரன் பண்ணிக்கிட்டு துருக்கி நாட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு சின்ன இடத்துல அவர் இருக்கிறாராம். அந்த இடத்துல இருந்து தான் நான் இந்த வீடியோவை வெளியிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அவருக்கு சொல்கிறதும் நமக்கு சொல்கிறதும் எல்லாம் ஒன்று தான். நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்குறாரு. இந்த வீடியோவை நான் ஏங்க பார்க்கணும்? நைட்டு 1:30 மணிக்கு ஒரு பொருள் கீழே விழுது, ஒரு பாத்திரம் கீழே விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சத்தம். ஆனால் வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ ஆண்டவர் எனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறாரு. நீ கேட்டுட்டு இருந்தில்ல பூமி முழுவதும் எப்படி மரணங்கள் வரும், எப்படி மரணங்கள் வரும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தில்ல, இதுதான் விஷயம் அப்படின்னு அந்த வீடியோ மூலமாக ஆண்டவர் எனக்கு தெரியப்படுத்தினாரு. இந்த விஷயத்தை வீடியோ மூலமாக உங்களுக்கும் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை நான் சொல்லித்தான் வரேன். ஏன்னா இயேசு வரப்போறாரே, இயேசு வரப்போறாரே அப்படின்னு சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நோவா தாத்தா பேழையை கட்டி நின்றாரு. வெள்ளத்தினால இந்த பூமியை கடவுள் அழிக்க போறாரு, மனம் திரும்புங்கள் மனம் திரும்புங்கள்னு நோவா தாத்தா சொல்லின்னு தான் இருந்தாரு. 153 வருஷம் சொல்லி நின்றாரு நோவா தாத்தா. யாருமே கேட்கல. பெண் கொண்டோம் பெண் குடித்தோம் குடித்தோம் வெறித்தோம் விபச்சார பாவத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ஸோ இந்த செய்தியை கேட்ட பிறகு கூட நீங்கள் அஜாக்கிரதையாக இருக்கிறீங்கன்னா அது உங்கள் பாடுங்க.
ஸோ ஆவியானவர் இந்த விஷயத்த சொல்லணும். இன்னொருத்தருக்கு கொடுத்த தரிசனம் தாங்க, இன்னொரு சகோதரனை கூட்டிகிட்டு போய் பரலோகத்தில் பேசின விஷயந்தான். ஆனால் எனக்கு இந்த விஷயத்தை ஆண்டவர் இந்த வீடியோ மூலமாக எனக்கு இந்த செய்தி சொல்கிறாரு. எப்படி மரணங்கள் வரும்னு கேட்டேன்ல, அதுக்கு தான் இவ்வளோ விஷயம். ஸோ நம்ம 2026வது வருஷம்தான் ஆண்டவருடைய இரக்கம் என்ற டோர் க்ளோஸ் ஆகிடும். உலகத்தினுடைய கடைசி நிமிஷத்தில், அந்த நிமிடத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ எல்லாரும் விழிப்பாக இருந்து ஜெபிக்கணும், ஜெபித்து விழிப்பாக இருக்கணும். எந்த நேரத்தில் வானத்தில் எக்காலம் ஓதப்படும் அந்த சத்தத்தை கேட்கணும். மரிச்சவங்க முதல்ல எழுந்திருப்பாங்க, அப்புறம்தான் பூமியில் உயிரோடு இருக்கிற நம்ம மறுரூபமாக்கப்பட்டு மேகத்தில் நம்மளும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதனால் தயவு செய்து எல்லாருக்கும் இந்த செய்தியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். ஸோ இந்த செய்தி ரொம்ப முக்கியமான வீடியோங்க இது. தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மாரநாதா.